ஏய் மக்கா, இந்த ஊரிலே பெரிய பணக்காரி பெரிய பொண்ணு மட்டும்தான். அவளை கடத்திட்டோம்னா நிறைய காசு பார்க்கலாம். என்ன சொல்ற? சரிடா சொக்கா. ஏய் மே மக்கா, இதுதான் அந்த பெரிய பொண்ணோட வீடு. வாடா, போய் கடத்திட்டு வந்துடலாம் அவளை போய். சரிடா சொக்கா, எல்லாம் தெரியுது எனக்கு, வா போலாம்.
தீக்குச்சி பட்டாசா.
ஏய் மக்கா, இங்க ஆடிட்டு இருக்கு பாரு, அதுதான் பெரிய பொண்ணு. சரிடா சொக்கா, கொஞ்சம் மெதுவா பேசுறேன். இதுக்கு மேல நான் எப்படிடா கொஞ்சம் மெதுவா பேசுறது? மூளை இருக்கா இல்லையாடா உனக்கு? ஏய் டேய் சொக்கா, சொக்கா, அந்த பொண்ணு தூக்குடா, தூக்குடா.
ஏய், யாரா நீங்கெல்லாம்?
நாங்கதான் திருடர்கள், உன்னை கடத்திட்டு போலான்னு வந்திருக்கோம்.
Police, police!
ஏய் சொக்கா, அவளை ஒரு அடி ஏற்றா. அப்படிதான் மக்கா, சூப்பரா. அவளை அப்படியே தூக்கிட்டு வாடா போலாம். டேய் மக்கா, அவளை தூக்கி அப்படியே பின்னாடி போடுறா. சரிடா சொக்கா, ரோட பார்த்து ஓட்டுறா வண்டியை.
ஆ.
என்ன பெரிய பொண்ணு, எழுந்திச்சிட்டியா?
யாரா நீங்களாம்? என்னை எங்கடா கடத்திட்டு போகிறீங்க? என்னை விடலைன்னா இப்போ நான் உங்களை போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன்.
யாரு, நீயா? கம்முன்னு உக்காருமா.
திருடர் சார், எனக்கு ரொம்ப பசிக்குது, ஒரு காஃபி மட்டும் வாங்கி கொடுங்க சார். இல்லைன்னா நான் கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவேன் சார்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் வாங்கி தரேன் இரு. இந்தா, குடி, காஃபி சாப்பிடு.
ஆ, சூப்பராக இருக்குது சார் காஃபி.
டேய் மக்கா, இன்னும் எவ்வளோ நேரம் போகணும்டா? இன்னும் கொஞ்ச நேரம் தாடா, ரோடை பார்த்து வண்டி ஓட்டுடா. எத்தனை வாட்டி தான் இந்த டைலாக்கே சொல்லிட்டு இருப்பேன்?
திருடர் சார், மறுபடியும் பசிக்குது, எனக்கு ஒரு பீஸா வாங்கி கொடுங்க.
என்னம்மா உங்க ராவடியா போயிடுச்சே? உன்னை நாங்கள் கடத்திட்டு வந்திருக்கோமா இல்லை பிக்னிக் கூட்டிட்டு வந்திருக்கோமா? இதை வாங்கி கொடு, அதை வாங்கி கொடுன்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்க.
இப்போ நீங்கள் வாங்கி தரலைங்கன்னா நான் கத்தி கூச்சல் போட்டுருவேன்.
சரி இரு, வாங்கிட்டு வரேன். இந்தாம்மா பீஸா, சாப்பிடு.
Thank you sir. இதுவும் நல்லா இருக்கு சார்.
ஏய் மக்கா, என்னடா நமக்கு வந்த காசெல்லாம் இந்த பொண்ணுக்கே செலவு பண்ணிட்டா நமக்கு என்னடா பண்ணது? ஒரு ரெண்டு மூணு அடி எக்ஸ்ட்ரா அடிச்சா நிறைய காசு தர போறாங்க, அவ்வளோதான். இதுல போய் என்ன இருக்கு? ஆ, இதுவும் நல்ல ஐடியாவே இருக்கே.
திருடர் சார், திருடர் சார், அங்கே ஐஸ் வண்டி வருது, எனக்கு ஒரு ஐஸ் வாங்கி தாங்க.
என்னது, மறுபடியும் முதல்ல இருந்தா? என்னால முடியலடா சாமி. எம்மா தாயே, நான் உங்களை இங்கே தான் கடத்திட்டு போனோம், இங்கே கொண்டு வந்து விட்டுடுறோம். உங்களை எங்களால் சமாளிக்க முடியல, நாங்கள் ஓடியே போயிடுறோம், எங்களை விட்டுருங்க. என்ன இப்படி பண்றீங்க? நான் உங்களுக்கு கடத்தலான்னு வந்தா நீங்க எங்களை இப்படி டார்ச்சர் பண்றீங்களே, என்ன பண்றது நாங்க? எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்க ஓடிடுறோம், ஓடிடுறோம் மக்கா.
ஆஹா, யார்கிட்ட பெரிய பொண்ணா கொக்கா, ஓடுங்கடா. எம்மா எம்மா எம்மா.